வணக்கம் Anthonyin Alapparaigal. வந்துட்டோம். சரி, கருவாடோட வந்துட்டோம். அந்த தான் வந்துக்குதுப்பா. கருவாடு பிஸ்னஸ் நம்ம மைண்டுக்குலேருந்து போக மாட்டேங்குதுயா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மீன் கொண்டு வந்திருக்கோம்னா பசுந்தி, பைந்தி, பைந்தியா பசுந்தியா இருக்குது.
பசந்தி பைந்தி எல்லாம் ஒன்று தான்.
வாய்க்குள்ள சூ வராத பூரா பைந்தின்னு சொல்லிட்டாங்கண்ணா. சரி ஓகே. நம்ம வந்து பசுந்தி வச்சுருக்கோம். இதே மாதிரி தான் இன்னொரு மீன் இருப்பான் பார்க்குறதுக்கு, தரலைன்னு சொல்லுவாங்க.
அந்த இருக்கு இன்னொரு மீன்.
இவன் தான் அவன்.
ஒரே இந்த புள்ளி இருக்காது.
இவன் கடவுளே, தரலை இது மாதிரி தானே இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கே தரலைன்னு பேர் வச்சான்னு தெரில மாமா. புதுசு புதுசாக இருக்கு.
அது யாருக்கு எதுவும் தராது.
ஆமாம், இதுக்கு உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த மீனை வச்சு இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, ஆஞ்சிட்டு குழம்பு வச்சு பொரிச்சு சாப்பிட போகிறோம். ஒரு மீன் வந்து குழம்புக்கு, ஒரு மீன் வந்து பொரிக்கிறதுக்கு. இன்றைக்கி காலி பண்ணுறோம்.
அவ்வளோதான். போட்டோ எடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு. இன்னும் ஏன் போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்க?
அது கேமராமேன் சொல்லணும். சரி, நம்ம அது ஒன்றுமே அங்கே தண்ணிக்குள்ளே போட்டு சொரண்டனா தெரிக்கும் தெரியுமா இல்லையா? சே, இப்படி இழுத்து விடுறது பிடிச்சிக்கிட்டுண்ணே. முன்னெல்லாம் எப்படி சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காலை எந்திரிச்சோமா, மீன் ஆயிருந்துச்சுன்னா மீன் எல்லாம் ஆஞ்சு கிஞ்சி சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் ட்ரெஸ்ஸே மாற்றுவோம். ஏன்னா மீனுக்கு நார்வம் தெரியும். அதனால் இந்த வீடியோனால அப்படியே கொஞ்சம் உள்ட்டா வெயிட் வெட்டிடலாமா? சரி, இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சிக்கிடுவோம்.
ம் ம் ம்
இல்லை மாமா, அந்த இவனை நான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இவங்கிட்ட போனால் தானே அப்படிலாம் நினைக்காதீங்க மாமா, நான் அதெல்லாம் அழகாக வெட்டிடுவேன்.
ம் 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 ம்.
ஏற்கத்தாலும் இப்படி சொல்லிக்கிட்டேங்கண்ணா.
பயங்கரமாட்டியே.
வேற இங்கே சர்க்கஸ் காட்டுற மாதிரியா கேள்வி பண்ணுறாங்கக்கா.
சுமி சுமி, ஒரு மார்க்கெட் முன்னாடி 60 மணி உட்காந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம். ஏன் 1000 ரூபா சம்பாரிச்சிட்டு, ஆமாம், ஒரு நாள் உட்காந்து 1000 ரூபா சம்பாரிச்சிடலாம் தான், கரெக்டு தான்.
ம் ம்.
அந்த காசை வீட்டுக்கு கொண்டு வரணுமே, சாயலுக்கு ஆஸ்பத்திரியில கொடுத்துட்டு வரணும் போய் 1500.
ஏன் அப்பிடாங்களே?
இதுக்கு நான் போகாமே இருந்திருக்கலாம்டான்னு தோன்ற அளவுக்கு ஆயிரும்.
ஏடி சூப்பராக எடுத்துட்டேனா? அடுத்து மண்டை.
அதான் மீனை ஃபுல்லாக கழுவிட்டியே மறுபடியும் தண்ணி.
ஆ இன்னும் மீனை கழுவலையே, கழுவலையே இன்னும்.
ம்
இதே கழுவுறதா?
ம்.
மீன் ஆஞ்சாச்சு, உப்பு போட்டு உலசி எடுத்துக்கலாம். நல்லா நிறைய கல் இருக்கு,
எல்லாம் குழம்புக்கு தான் உப்பு போடுவாங்கன்னு பார்த்துருக்கேன். நீங்கள் என்ன ஆஞ்சு மீன் உப்பு போடுறியா?
உனக்கு தெரியாதுன்னா
அது தெரியாதனால தான் எப்படி இருக்கேன்.
சரியா?
ஆ
மீன் ஆஞ்சிட்டு வந்தாச்சு. இது பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா குழம்புக்கு எடுத்து வந்து வச்சிருக்கீங்க பாருங்க. அந்த நடு பீஸுங்க, அப்புறம் மண்டை, இது மட்டும் குழம்புக்கு எடுத்து வச்சிருக்கேன். ம் அப்போ அந்த சட்டியை எடுத்து தரீங்களா?
ஆ
குழம்பு கொண்டு போகிறோம். ஏ
குழம்பு கூட போடுன்னு சொல்லி வெறும் பச்சைக்காய் மட்டும் போட்டியே. பச்சைக்காய் மீன் தக்காளி
ஆமாம், தான் கூட்ட போகிறோம். குழம்பு எடுக்கலாம். ம் தேங்காய்,
சேட்டையே காணும்.
தேங்காடா, அரைச்ச தேங்காய், சிரட்டைக்கலாம். ஓ காமெடிலாம் பண்ணுறியடா நீ. நீ நல்லா இருக்குடா. நம்ம கலக்க போது யார் நீ போடா. குழம்பு மசாலா பொடி, உங்கள் மீனவன் வீட்டு குழம்பு மசாலா பொடி எவ்வளோ வேணாலும் அள்ளி தட்டலாம், உரைக்கவே செய்யாது. அதுக்கப்புறம் புளி ஊற போட்டிருக்கோம், கரைச்சி
வா வா வா. இருக்கு.
சொல்லுங்க சார். நாங்கள் சார் உப்பு போடணும் சார் குழம்புக்கு. இங்கே எடுங்க சார்.
அப்போ அங்கே உப்பு போட்டியா?
ஏய் அது மீன் கழுவுறதுக்கு உப்பு போட்டு சேர்ந்து பண்ணலாம் வீடியோ கலக்கி விட்டுட்டு அப்படியே இந்த தக்காளியை வந்து
அப்போ அது அடி
உடச்சு விடணும். இவனை உடச்சு விடுறதுக்காகவே சாயோட ஜிம்முக்கு போகணும்.
இது நான் கடல் மேலே வைக்கிற குழம்பு மாதிரில இருக்கு. தேங்காய் இப்போ எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக விரைய வச்சு கொதிக்க வச்சு எடுத்துருவோம்.
ஏ கடல் மேலே நீங்கள் குழம்பு கூட்டியாடா வைப்பிய? தக்காளி வெங்காயம் வதக்கி தானே வைப்பிய இல்லையா?
ஆ, தக்காளி வெங்காயம் அத்தான் சொல்கிறேன். தக்காளி வெங்காயத்தை மட்டும் வதக்கி, தக்காளி வெங்காயத்தை மட்டும் தக்காளியை மட்டும் வதக்கி, வெங்காயத்தை மட்டும் வதக்கிட்டு அவ்வளோதை பிணைஞ்சு குழப்பி.
வதக்கி தானே வைப்பிய? மசாலா புளியெல்லாம் கரைச்சி கூட்டி ஊற்றுவி, தாளிச்சு தானே எப்படி இருந்தாலும் ஊற்றுவிய. நாங்கள் அப்படி இல்லைல்ல. அடுப்பத்தை வச்சாச்சு, தூக்கி அடுப்பில் கூட்டின குழம்பையும் வச்சாச்சு.
கருவேப்பிலை
ஹரிதாஸ் நேரம் வந்து பல்ல பொழந்துருப்பாப்புல.
கருவேப்பிலை போடலையா?
எவ்வளோ
குழம்புக்குள்ள போடுற கருவேப்பிலை டேஸ்ட்டாக இருக்கும்டா. எங்கள் அம்மாச்சி இதை எடுத்து அப்படி திம்பாங்கக்கா, லபக்குன்னு அப்படி உருவி திம்பாங்க. இதான் நாங்கள் விற்கிறோம், இதை நாங்களும் சாப்பிட்றோம்.
போடுறதுக்கு கவர் இல்லையா? கவரை தூக்கிட்டு வந்துருக்காங்க.
இதுக்கப்புறம் இன்னொரு மசாலா வந்து லான்ச் பண்ணணும்னு எனக்கு ஆசை.
கறி மசாலாவா?
ஆ ஆ கறி மசாலா, குழம்பு மசாலா
கறி பொடி. வீட்டுல இருந்து அரைச்சு சாப்பிட்டு பழகிட்டனால.
நல்லா இருக்கும்க்கா. நம்ம வீட்டு கறி மசாலா வீட்டில் நானும் முன்னே அரைச்சி வச்சுட்டு போனேன். இந்த ஸ்க்ரீனு சின்ன வாளியில் நான் அந்த ஸ்க்ரீன் இருந்தால் எடுத்து நான் அரைக்க மாட்டேன், இந்த ஸ்க்ரீன் தான் அரைப்பான். நான் அவள்கிட்ட போய் கறி குழம்பு வாரத்துக்கு ஒருக்க தானே வைப்போம், ஜஸ்கின்ட்ட போய் வாங்குறது.
ஆமாப்பா, சும்மா நான் வீட்டுல அரைச்சு அரைச்சு பழகிட்டாளா?
என் ஜஸ்கின் கொஞ்சம் கறி மசாலா குடிக்கும் வாசே வாசே அப்படின்ற மாதிரி இருக்கு.
அங்கே தான் ஆட்டையை போடுறா.
குழம்பு வாசனை தூக்குதப்பா.
முட்டை எடுங்க பார்ப்போம். முட்டை போட்டிருக்கீங்களா இல்லையா?
என்னது இல்லை, ஆஹா முட்டை போட வேணாம்ப்பா.
ஐயோ மறந்துட்டேன்.
குழம்புல சோத்துலலாம் போட்டு அவிக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க.
குழம்பு கலர்.
சொன்னதுக்கப்புறமா அதை பண்ணோம்னா மண்டக்கிறோம். யாருங்க எப்படி எப்படி இருக்கு பாருங்க. எங்கள் அக்கா ஜஸ்டின் மண்டையை பக்கடங்க எச்சு ஊறுது உழுது சலுவா. நல்லா இருந்துச்சு.
போதும் போதும்,
நான் அப்படிதான்,
எதுக்கிய எதுக்கிய?
அப்பதான் குழம்பு வாசமா இருக்கும்.
இரும்பு இந்த பக்கம் அடைச்சாச்சு.
நிறையா
பொண்டாட்டி கொடுத்தாங்களடா
சூப்பராக இருக்கு.
பிரச்சனை இல்லையா?
நடக்காத. மூடி வச்சிருவாங்க.
ஆத்மாவோட எடுக்கும்.
சரி, எங்களுக்கு ஒரு மீன் மிச்சம். சாட மாட்டியல்ல?
வேறு செனையா செனையா கொடுப்பா
என்னண்ணே இந்த அவங்க தான், அவங்க தான் எழுதிட்டாங்க எனக்கு. அவங்க பார்த்த வேலை மீன் வாயில இருக்கு.
கூட சாப்பிடுங்க.
இதேதான் அப்ப தான் இருக்கும்.
பாப்பா பாப்பா
இது ஏய், கரெக்டாக வெந்து போகுது, எந்திச்சு போகிற பார்த்துக்க. நான் தின்றுவேன்.
கொடுக்க மாட்டேன்.
ஆ
குழம்பு மீன், நல்ல மீன்.
பசஞ்சியை பொரிச்சிட்டாலாவே ஒரு வித்தியாசமான டேஸ்ட் தான்ப்பா.
அப்பா தொங்குதுப்பா.
குழந்தைகளுக்குலாம் யோசிக்காம கொடுக்கலாம்.
ஏ பாக்கெட் மணி.
சென்ட்ரமுள் மட்டும்தான் இருக்கும். இந்த மீன் பசுந்தின்றது உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஏன்னா நிறைய இடங்கள்ல இந்த மீனை வச்சு தான் வாவல் சொல்லியே விற்காங்க.
கரெக்ட் டவுசர்.
ஆமாலா
ஆமா,
எனக்கு ஒரு மீன் டவுசர்
வெட்டினோம்னா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பீஸ்
டேய், வாவலும் இதுவும் ஒரே மாதிரி இருக்காடா?
பீஸ் வெட்டணுமா?
கேவலம்டா.
திருப்பி பாருங்க.
வாவல் பார்த்தவங்க இதை வாங்க மாட்டாங்க. இதுதான் வாவல்னு சொல்லி பழகுனவங்க இதைத்தான்
வேணுமா வேணாமா?
டவுசர்.
வாவல் நினைப்பாங்க. நம்மள்ட்டே கேட்டிருக்காங்க, சூர மீனை பார்த்து இதுதான் வஞ்சரம், நீங்க வஞ்சரம்னு பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன ஆட்கள் இருக்கு.
எனக்கு மட்டும் டவுசரே இல்லையே.
அவங்க சூர மீனை காட்டி தான் வஞ்சரம் சொல்லிட்டு நம்ம வஞ்சரம்ன்றது வேற மீனை காட்டுறோமா?
ஆமா, நானே சூரை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது என்ன சொன்னேன், குண்டு சீலான்னு சொன்னேன்ல.
அப்படி இல்ல,
இது எப்படிமா இப்படி எடுக்கிறது?
இது அவங்களுக்கு இதைத்தான் வஞ்சரம் சொல்லி பழக்கப்படுத்திருக்காங்க வியாபாரியா. அதுக்கு சொல்றேன்,
அது என்னமோ ரைட்டு தான்.
உடம்புக்கு
அவங்கள சொல்லியும் குத்தம் இல்லை. வஞ்சரம் ஒரிஜினல் வஞ்சரத்தை காமிச்சா தானே அவங்களுக்கு தெரிய போகுது.
வேணுமா தம்பி? இது மட்டும் என்ன? இது மட்டும் என்ன?
கடுமை புடிச்சனால டேஸ்ட் தெரிய மாட்டேன்.
அதாவது ஒரு 5 வகையான மீன் தான் மக்களுக்கு தெரியும். ஆனால் 50 வகையான மீன்கள், 100 வகையான மீன்கள் இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு வருது. வேற வேற பேர் சொன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. அந்த 5 வகையான மீன் பேரை 50 வகையான மீனுக்குமே சொல்றது, இதுதான் வஞ்சரம், இதுதான் மாவுளா, இதுதான் பாறை அப்படின்னு.
நல்லா நல்லா நைஸா இருக்குடா.
நானும் வந்துடுறேன்.
என்ன
சிக்கன் 65 மாதிரி.
தனி தனி.
முள்ளே அவ்வளோ அருமையா இருக்குப்பா.
நீங்க ஒரு
இந்த மாதிரி அருமையான மீன் கிடைச்சா விடாதீங்க. கிடைச்சா விடாதீங்கன்னு சொல்றதை விட எங்கள்கிட்ட கேட்டால் இந்த மீன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பாய்.